நமஸ்காரம். குருஜி வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். இன்று நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு, ஒருவருடைய மனிதன் தீர்க்க ஆயுளாக இருப்பது எப்படி? தீர்க்க ஆயுள் ஜாதகத்தில் இல்லை என்றால் அவர்களுடைய ஆயுளை நீட்டிப்பது எப்படி? இது ஒரு சிறு உபாயம். லக்னாதிபதியும் எட்டுக்குடையவனும் சரமேறினால், சரம் என்றால் கடகம், துலாம், மகரம், மேஷம். இங்கு அட்டமாதிபதியும் லக்னாதிபதியும் நின்றால் தீர்க்காயுள் உடையவர். எட்டுக்குடையவர் பாரப்பா அட்டமத்தோன் மூன்றில் குக்க கருவூரிலிருந்து வந்த காளை அவன் 100 வயது வரை வாழ்வான். அந்த விதிப்படி மூணாம் இடத்துல அட்டமாதிபதி இருந்தால் அவன் 100 வயது வரை வாழ்வான். யாருக்கு ஆயுள் கம்மியாகுது? இந்த எட்டுக்குடையவரும் லக்னாதிபதியும் உபயங்கிறத 4 மூலையில இருக்க கட்டத்துல நிற்கும் போது அவர் ரொம்ப 40 வயதுக்குள்ள அவருக்கு ஆயுள் குறையுது. அதே ஸ்திரம் சிம்மம், விருச்சிகம், கும்பம், ரிஷபம் இவ்விடத்துல லக்னாதிபதியும் எட்டுக்குடையவரும் நின்றா அவங்க மத்தியம ஆயுள அடையிறாங்க, 50லிருந்து 60 வயது வரை. தீர்க்காயில் யார் அடைகிறா? நான் சொன்ன விதிப்படி சரம் ஏறினார் அவங்க சரத்துல நிற்கக்கூடிய லக்னாதிபதி அட்டமாதிபதி 100 வயது வரை வாழச் செய்கிறார். இப்ப இதோட உபாயம், சப்போஸ் அவங்களுக்கு ஆயில் கம்மியா இருக்கு, சனியும் நீசம், சனி ஆயுள் காரகன், அவர் ஆட்சி உச்சம் அடைந்தாலும் சனி 7ஆம் இடத்தில் பூர்ண திக்பலத்துடன் இருந்தாலும் ஆயுள் கூட. அப்படி இல்லாமல் சனி லக்னத்தில் இருந்து அட்டமாதிபதி லக்னாதிபதி உபயம் ஏறி அவர்கள் ஆயுள் குறைந்திருந்தால் எப்படி? குரு பார்வை இல்லாமல் இருந்தாலும் ஆயுள் குறையும். அப்படி இருந்தால் அவங்களை எப்படி ஆயுள் கூட்டணும்? ஒரே ஒரு ஸ்தலம் தான், திருக்கடையூர். பெரியோர்களால் அன்றிருந்து இன்று வரை 60ஆம் கல்யாணமும் 80ஆம் கல்யாணமும் அவ்விடத்தில் பண்ணுவதற்கு ஒரே காரணம், 60 வயதுக்கு மேல் அந்த கணவன் வாழ வேண்டும் என்ற ஆசை ஆவல். 80ஆம் கல்யாணம் செய்து 80 வயதுக்கு மேல் வாழ வேண்டும் என்ற ஆசை. அங்கு திரு மார்க்கண்டேயர் 16 வயதில் அவர் ஆயுள் முடிவதென்று யமன் அவர் மீது பாசக்கயிறு விசிறும் பொழுது சிவபெருமானை கட்டிப்பிடித்து தொழுகிறார். சிவசிவா என்று சொன்னவுடன் யமனை இடறி இவனை தள்ளி, நீ என்றும் மார்க்கண்டேயனாக இதே 16 வயதோட லுக்கோட நீ 100 120 வயசு இருப்பேன்னு சுபமா ஒரு ஆசீர்வாதத்தை திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கொடுத்துட்டு போயிடுறார். சோ 16 வயது ஆயுள் குறைந்தவன 100 வயது வாழ வைத்த அவ்விடத்திலே 80ஆம் கல்யாணம் 60ஆம் கல்யாணம் நடக்குது. அவ்விடத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திர தன்று நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு முதல் நாளே சென்று அன்று அதிகாலை முதல் பாதம் நடக்கும் பொழுது அங்கு வேத விற்பனர்களால் ஆயுஷ் ஹோமம் நடத்த வேண்டும். அதற்கு 10,000 15,000 ரூபாய் செயல் செலவடைகிறது. அல்லது எந்த ஆயுஷ் ஹோமம் பண்ணாமல் இருந்தாலும் அந்த திதியில் அந்த நட்சத்திரத்தில் திருக்கடையூர் அபிராமி அம்மனையும் மார்க்கண்டேயரையும் காலசம்ஹார மூர்த்தி மூன்றோடு மேலே நிற்பார்கள். கீழே யமபெருமானை வெள்ளியால் மூடப்பட்டிருப்பார். அவர்களுக்கு அபிஷேக ஆதாரம் நடக்கும்போது வெள்ளியால் மூடப்பட்ட அந்த யமனையும் துறந்து ஆசீர்வாதம் நடக்கையில் எவரொரு ஒருங்கே பார்க்கிறாரோ அவருக்கு 10-லிருந்து 15 வயது ஆயுள் கூடிக்கொள்கிறது. 10 வருடம் ஒரு முறை அவன் ஜென்ம நட்சத்திரத்தில் முதல் பாகத்தில் அந்த இடத்திற்கு சென்று வந்தால் அவன் ஆயுள் கூடிவிடும். இதைவிட தாய் தந்தையின் ஆசீர்வாதம் ஆயுளை கூட்டும். எத்தனையோ பசங்க அம்மா அப்பாவை துவேஷம் பண்றாங்க, ஆனா அவங்களுடைய ஆசீர்வாதம் ஆயுளை கூட்டும் என்பது அவர்களுக்கு தெரியாது. குருமார்களின் ஆசீர்வாதம் அற்புதமாக ஆயுளை கூட்டும். சோ குருவென்று இருந்தால் அவர்களிடம் பூரண ஆசையை பெற்றீர்கள் என்றால் உங்கள் ஆயுள் கூடிவிடும். தனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார், குருவாக இருந்த ஒரு வாத்தியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலே ஆயுள் கூடும். ஈசனுடைய எந்த கோயிலாக இருந்தாலும், ஈசன் எப்பேற்பட்ட எந்த கோயிலாக இருந்தாலும் ஈசன் மடியில் போய் விழுந்தால் அந்த ருத்ரமூர்த்தி, குருமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி குரு நாட்களில் வழிபட்டு வர, பிரதோஷ காலங்களை வழிபட்டு வர உங்கள் ஆயுள் நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து இந்த பூமியில் சந்துஷ்டியாக 100 வயது வரை வாழ்வீர்கள். இதுவே நான் உங்களுக்கு செல்லும் செய்தி. வணக்கம்.